திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்க அதிபர் விதித்த வரி விதிப்பால் இந்தியாவில் பல தொழில்கள் ஒரு பக்கம் முடங்கி இருக்கிற அதே சூழ்நிலையில் இந்த வரி விதிப்பால் ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக ஜவுளித்துறை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த செய்தி குறிப்பில். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜவுளி மற்றும் பின்னலாடை தொழிலாளர்கள் பலர் பாதிக்கப்பட்டு இது நிமித்தமாக கோடிக்கணக்கான பொருளாதார ரீதியான பாதிப்பும் இந்திய தேசத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக திருப்பூர் இதிலே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பின்னலாடை நிறுவனங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதாம். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயத்தில் சிக்கியுள்ளனர். ஐம்பது சதவீதம் வரி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு விதித்திருக்கும் ஐம்பது சதவீதம் வரி தமிழ்நாட்டை சேர்ந்த ஜவுளி மற்றும் பின்னலாடை துறையை சார்ந்தவர்களை பெருமளவில் பாதிப்படைய செய்துள்ளது. திருப்பூர், கோவை, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த பின்னலாடை தொழிலாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் இந்த வரி விதிப்பின் தாக்கத்தை உணர தொடங்கியுள்ளனர். திருப்பூர் ஜவுளி திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவரான முத்துரத்தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஆண்டில் நாற்பதாயிரம் கோடி மதிப்பிலான பொருட்களை திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி செய்திருப்பதாக கூறுகிறார். திருப்பூரில் தயாரிக்கப்படும் ஜவுளியில் நாற்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்று கூறும் அவர், தற்போது இது முழுவதுமே கேள்விக்குறியாகி உள்ளது என தெரிவித்துள்ளார். ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரம் கோடி சந்தை அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு ஜவுளி மற்றும் பின்னலாடை தொழில் முடங்கும் நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. அமெரிக்க சந்தைக்கான ஆயத்த ஆடைகள், துணிமணிகள், வீட்டில் பயன்படுத்தப்படும் துணிகள் என ஆண்டுதோறும் எழுபத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான ஜவுளி அமெரிக்க சந்தைக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக தான் அமெரிக்க நிறுவனங்கள் சீனாவுக்கு மாற்று சந்தையாக இந்தியாவை நோக்கி வந்தன. அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் எம் எஸ் எம் இ துறை அதிரடி திட்டத்துடன் களமிறங்கும் மத்திய அரசு போட்டி நாடுகளுக்கு செல்லும் சூழல். இதனால் திருப்பூர், கரூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஜவுளி உற்பத்தியாளர்கள் பின்னலாடை நிறுவனங்களுக்கு அதிக அளவில் ஆர்டர்கள் கிடைத்தன. ஆனால் ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு அமெரிக்க நிறுவனங்கள் போட்டி நாடுகளான வங்கதேசம், வியட்நாம், கம்போடியா உள்ளிட்ட நாடுகளை நோக்கி செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது நடந்தால் ஜவுளி உற்பத்தி துறையை ஸ்தம்பிக்கும் என உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வரிச்சுமை குறைக்கப்பட மறுபரிசீலனை செய்யப்பட நாம் கர்த்தருடைய இரக்கத்திற்காகவும் கர்த்தர் அதிபரோடு பேசவும் இந்த வரி விதிப்பு குறைக்கப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்க அதிபருடைய வரி விதிப்பினாலே தற்போது ஜவுளி மற்றும் பின்னலாடை நிறுவனங்கள் மற்றும் தொழிலாளர்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டு பொருளாதார ரீதியாகவும் தமிழ்நாட்டினுடைய ஆண்டவரே ஏற்றுமதி ஆண்டவரே இவற்றை அதிகமாக பாதிக்கக்கூடிய, குறிப்பாக ஆண்டவரே நாற்பது சதவீதம் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆண்டவரே பின்னலாடைகளை தயாரித்து அனுப்பக்கூடிய திருப்பூர் மாவட்டத்திலே ஆண்டவரே இது மிகவும் பாதிக்கப்பட்டு ஆண்டவர் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டு பொருளாதார வருமானமும் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதுல எவ்வளோ பெரிய வேலை இழப்பும் ஆண்டவரை ஏற்பட்டு லட்சக்கணக்கான பேர் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதே. தகப்பனை நீர் மனம் இறங்கி இது மறுபரிசீலனை செய்யப்பட ஆண்டவரை இந்த வரி சுமை குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்கி அற்புதத்தை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். அமெரிக்க அதிபரோடு கூட ஆண்டவரை நீங்க இந்த காரியத்திலே பேசி இந்த வரி விதிப்பு குறைக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.